IPL 18வது சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணி இதுவரை 4 போட்டிகளில் ஒரேயொரு வெற்றியை மட்டுமே பெற்றுள்ளது. அந்த அணியின் தோல்விக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக ரோஹித் சர்மா சொதப்புவதும் இருக்கிறது. இதுவரை முதல் 3 போட்டிகளில் 0, 8, 13 ஆகிய ரன்களைதான் அடித்துள்ளார். இப்படி 3 போட்டிகளில் சேர்த்து மொத்தமே 21 ரன்களை மட்டுமே அடித்திருப்பது அந்த அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. ரோஹித் சில போட்டிகளில் இம்பாக்ட் சப்பாக மட்டுமே இருக்கும் நிலையில் கடைசியாக நடைபெற்ற லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு எதிரான போட்டியில் மொத்தமாக நீக்கப்பட்டார். காரணம் என்ன? ரோஹித் சர்மாவை நீக்கியது குறித்து பேசிய மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா, ரோஹித் சர்மாவுக்கு கால் முட்டியில் வலி இருக்கிறது. இதனால்தான் அவரை நீக்கினோம் எனக் கூறினார். அடுத்து பேசிய தலைமை பயிற்சியாளர் மஹிலா ஜெயவர்தினே, பயிற்சி மேற்கொண்டபோது ரோஹித் சர்மாவின் கால் முட்டியில் பந்து பட்டது. அதன் பிறகு அந்த இடத்தில் வலியை உணர்ந்தார். இதனால்தான் அவரை நீக்கினோம். அவர் குணமடைய எத்தனை நாட்கள் ஆகும் எனத் தெரியாது எனக் கூறினார். ரோஹித் மட்டும் சொதப்பவில்லை, பல வீரர்கள் சொதப்பினார்கள். ஆனால் ரோஹித்தை மட்டும் திட்டமிட்டு பழிவாங்குவதாக அவர் அணி மீட்டிங்கில் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாகவும் ரோஹித் அவரை சமாதானப்படுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சீசனில் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்த பிறகு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்காமல் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.